தமிழ்நாட்டின் அரசியல் களம் எப்போதும் போலவே தற்போதும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையேயான மோதல்களால் பரபரப்பாக உள்ளது. இந்நிலையில்தான் அதிமுகவின் பிரச்சாரத்தை கெடுக்கும் வகையில் திமுக செய்த சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் நடைபெற்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார கூட்டத்தில் நோயாளி இல்லாத ஆம்புலன்ஸ் ஒன்று புகுந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அதிமுகவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகி வருகிறது. திமுகவுக்கு எதிராக மக்கள் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் திமுக தனது ஆதரவாளர்களை பயன்படுத்தி அதிமுகவின் பிரச்சாரங்களை தடை செய்யும் நோக்கில் இதுபோன்ற ஆம்புலன்ஸ் புகுத்தலை மேற்கொள்வதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். மேலும் அடுத்த முறை நோயாளி இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்தால் நோயாளியுடன் தான் திரும்ப செல்லும் என்று கடுமையாக எச்சரித்தார். சமூக வலைதளங்களில் இது குறித்து விவாதங்கள் தீவிரமடைந்து உள்ள சூழலில் சிலர் திமுகவின் பொதுக்கூட்டங்களில் இத்தகைய ஆம்புலன்ஸ் புகுத்தல் இல்லை என்றும் அதிமுக கூட்டங்களில் மட்டும் இவை நிகழ்வது ஏன் என்றும் அதிமுகவின் பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் அதிக செல்வாக்கு பெற்று வருவதால் தான் திமுக இது போன்ற தரங்கெட்ட வேலைகளில் இறங்கிவிட்டார்களா எனவும் காட்டமாக கேட்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சென்னையில் உள்ள பதினாறு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றியது. அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள் தோல்வி அடைந்தனர். இது திமுகவின் அரசியல் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தியது. ஆனால் தற்போது அதிமுகவின் பிரச்சாரங்கள், குறிப்பாக இபிஎஸ்ஸின் மக்கள் தொடர்பு மற்றும் திமுகவின் ஆட்சிக்கு எதிரான விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவதாக கூறப்படுகிறது. இதனால் திமுக இதுபோன்ற இடையூறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அதிமுக குற்றம் சாட்டுகிறது. மேலும் ஆம்புலன்ஸ் விவகாரம் மட்டுமல்லாமல் அரசு நிகழ்ச்சிகளில் அதிமுக தலைவர்களை புறக்கணிப்பது மற்றும் சமூக வலைதளங்களில் அதிமுகவுக்கு எதிரான பிரச்சாரங்கள் ஆகியவையும் இந்த மோதல்களின் ஒரு பகுதியாக கருதப்படுகின்றன. மேலும் இது போன்ற சம்பவங்கள் அரசியல் மோதல்களை மேலும் தீவிரப்படுத்தலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறுகின்றனர்.